SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆவணி மாதம் 1ஆம் நாள். எப்போதுமே ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பன்னைக்கு வந்து நீங்க கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மிக மிக சிறப்பான ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். ஆகஸ்ட் 17 ஞாயிற்றுக்கிழமை, நவமி திதி, ரோகிணி நட்சத்திரம். இன்று முழுவதும் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரைக்கும், மாலை வந்து 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், மனதில் நினைத்த காரியங்களில் வெற்றிகள். தாயின் மீது மிகப்பெரிய ஒரு பரிவு வந்து நினைக்கிறோம், சரிங்களா? அம்மா நமக்காக சில விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்களே, அம்மா கிட்ட வந்து ஒன்றும் பேசக்கூட மாட்டாங்க நம்ம. அதை சார்ந்த சில விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, தொழில் சார்ந்த விஷயத்துல இன்று உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவே அந்த காரியங்கள் அனைத்தையும் சாதித்துக் கொள்வீர்கள். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபம், புதிய முயற்சிகள், தன்னம்பிக்கை, தைரியம் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள். எழுத்தாளர்களுக்கு வந்து புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மனசுல வந்து தன்னம்பிக்கையும் தைரியம் உயரும். இன்று முழுவதுமே சுறுசுறுப்பா எல்லா வேலைகளும் பார்ப்பீங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுனம், பேச்சு திறமையின் மூலமாகவே விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. அது என்னங்க பேச்சு திறமையின் மூலமா விரயம் ஏற்படும் அப்படின்னா, நம்ம பேசுவோம், ஓகேங்களா? அப்போ நண்பர்கள் கூட இன்னைக்கு இன்றைய விடுமுறை தினம் தான், நண்பர்கள் கூட சேர்ந்து வந்து அப்படியே பேசிட்டு இருப்போ எல்லாத்தையும் இந்த நானே பாத்துக்கிறேன், எல்லா செலவையும் இந்த நானே பண்ணிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி வந்து வார்த்தையை விட்டுருவோங்க. அங்கதான் லாக் ஆகும். அப்போ விரயங்கள் அதிகமா இருக்கு. அப்போ செலவு பண்ற இடத்துல இந்த இடத்துல நம்ம பேசணும்னா செலவுகள் அதிகமாகுங்கிற ஒரு சில இடங்கள் இருக்கு இல்லையா? அந்த இடத்துல தயவு செய்து பார்த்து பேசுங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகம், இன்று முழுவதுமே மிக மிக சுறுசுறுப்பான ஒரு நல்ல ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைது. லாபங்கள் தேடி வரும். சின்ன வியாபாரம் பண்ணாலும் சரிதான், பெரிய அளவுல தொழில் பண்ணாலும் சரிதான், இன்று லாபங்கள் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான ஒரு நாள். உங்களுடைய மூத்த சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்மம், தொழிலில் சிறு சிறு விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லைங்க, தொழிலுக்காக முதலீடுகளும் வந்து பண்ணுவீங்க, சரிங்களா? அப்போ இந்த நாள்ல கொஞ்சம் பயணங்கள் இருக்கு, கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கு. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயம், கோவில்ல வந்து ஒரு திருவிழாவுக்காக ஏற்பாடு பண்ணுவோம். ஏன்னா ஆவணி ஞாயிறு, அப்போ அம்மனுக்காக சில விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. இது எல்லாத்தையும் வந்து நீங்களே எடுத்து பண்ணுவீங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இன்று தொழிலில் லாபங்கள் ஏற்படும். உங்களுடைய தந்தையின் மூலமாக ஒரு லாபகரமான ஒரு விஷயம் வந்து இன்று நடக்கும். துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று நீங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், தொழிலையும் சரிதான், சிறு சிறு சிக்கல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையுது. அது மட்டும் இல்லைங்க, எதிர்பாராத நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். அது மாதிரியான நபர்கள் மூலமாக பிரச்சனைகள் வரக்கூடிய நாளாகவும் வந்து இந்த நாள் அமைது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இன்று சந்திராசிரமம் இருக்கிறதுனால சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எல்லா வேலைகளிலும் ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிகம், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உங்களுடைய நண்பர்கள் மூலமாக உதவிகள் உங்களை தேடி வரும். நீங்க ஒரு வேலை தேடிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதற்காக உங்களுடைய நண்பர்கள் உங்க கூடவே இருந்து எல்லா விதமான உதவிகள் எல்லாம் பண்ணுவாங்க. இன்று ஞாயிற்றுக்கிழமை தான் இருந்தாலுமே எங்கெங்க இன்டர்வியூ போகலாம், இந்தந்த இடத்துல வந்து நம்ம அப்ளை பண்ணலாம், இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. தந்தை வழி நன்மைகள் எல்லாமே நடக்கும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு, எதிர்பாராத ஒரு தனவரவு என்று இருக்கு. அதே நேரத்துல எதிர்பாராத ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழலும் வந்து இன்னைக்கு அமைஞ்சிடும். எதிரியின் மூலமாக தொல்லைகள் வந்து அதிகமா இருக்குங்க. பிசினஸ் சம்பந்தமான விஷயத்தை பேசுறப்போ ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. நீங்க ஒரு கடை வச்சிருந்தாலும் சரிதான், வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகரம், நண்பர்களுக்காக உதவிகள், வாழ்க்கை துணைவின் மூலமாக, வாழ்க்கை துணைவரின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மனதில் நினைத்த காரியங்களில் வெற்றிகள் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைது. இன்று உங்களுடைய கூட்டு தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பம், கும்பராசிக்காரர்களுக்கு வந்து வேலையில் ஒரு நிம்மதி, வேலையில் ஒரு திருப்தி. இன்று விடுமுறை தான் இருந்தாலுமே சில கடைகள்ல சில வியாபார ஸ்தலங்கள் எல்லாமே இருக்கு. அங்க வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து இன்று மனசுல நிம்மதியை எல்லா வேலையும் பார்ப்பீங்க. தாயின் உடல் நலனில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா ஒண்ணு பண்ணி பார்த்து கவனிச்சுக்கோங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீனம், மீன ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று புதிய முயற்சிகள், பூர்வீகம் சார்ந்த ஒரு முயற்சிகள், குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த ஒரு முயற்சிகள், குழந்தைகளுக்கு வந்து சில விஷயங்களை எல்லாம் வாங்கி கொடுக்கலாங்க ஐடியா வச்சு பண்ணீங்களா, அதை சார்ந்த சில முயற்சிகள் பண்ணுவீங்க. தன்னம்பிக்கை உயரும், தைரியம் உயரும். சில நபர்களுக்கு வந்து புதிய இடமாற்றங்கள் எல்லாமே இருக்கு. வீடோ இல்ல பின்ன வந்து அலுவலகமோ இடமாற்றம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.